காட்ட பார்த்து மேட்ட பார்த்து கலங்கி நிக்க மாட்டோமப்பா. சாமி சரணம், சாமி சரணம்.
இல்ல, வரக்கூடாதுன்றீங்க. என்ன காரணம்?
கோயிலுக்கு வர வேணாம்னு சொல்றீங்களா? என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏன் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
என்ன?
ஏன் கோயிலுக்கு வரக்கூடாது சொல்றீங்க?
ஏன் வரக்கூடாது?
ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஓய், என்னய்யா?
எதுக்கு வரக்கூடாதுன்னு?
இல்ல, 3 மணிக்கு நாங்க யாருதான்?
எவ்வளோ நேரம் ஆச்சு சாமி? இருங்க.
பால் கிடையாது, எதுவுமே கிடையாது. சோறு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. மூத்திரத்தை கழிச்சு வச்சிருக்காங்க.
யாரும் எதுவுமே கேட்கவே மாட்டீங்களா?
கேட்கவே மாட்டீங்களா?
எவ்வளவு நாள் இப்படியா கிடப்பீங்க? அடைச்சு எவ்வளவு நேரம் கிடப்பீங்க? சாமி எப்ப பார்க்கணும்னா தெரியாம இருக்கீங்க.
48 நாள் விரதம்.
இப்படியா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் எந்திரிச்சு போராட்டம் பண்ணா தான் நியாயம் கிடைக்கும்.
11 மணி.
காலையில 11 மணிக்கு கட்டுத்தாங்கி வந்தோம். இன்னும் சாமி பார்க்க முடியல.
எத்தனை மணி பார்ப்பானே என்னன்னு தெரியல.
இந்த அப்படியே 18 படி வாசல் அப்படியே போராட்டம் பண்ண போறோம். யாரும் ஏற வேணாம் 18 படிக்கு. இப்ப ஏற விட்டு அப்படியே உட்கார மாதிரி ஐடியா இப்ப.
இது வந்து நாய் மீன் அது வேற மாதிரி.
ஹரி ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப பக்தர்கள் அவர்கள் ஐயப்பனை காண வருபவர்களுக்கு இங்கே நாயை விட கேவலமாக நடத்துகிறார்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எவருக்கும் அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடைக்கவில்லை. குப்பை தொட்டி ஓரமாக உட்கார வைத்துள்ளார்கள். இங்கே பாருங்கள், சுகாதாரமற்ற முறையில் இங்கே தான் கழிவறையும் செல்லப்படுகிறது. இங்கே தான் பக்தர்களும் உட்கார்ந்திருக்கிறார்கள். சுகாதாரம் இல்லாத முறையில் பராமரிக்கப்படுகிறது.
ஃபுல்லாக இல்லை, ஃபுல்லாக காட்டுங்க.
இப்போ இரவு 11:30 மணி, 11:30 மணிக்கு இவர்களாம் இரவு உணவு உண்ணவர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. Sabarimalai புண்ணியத்தலமாக இருக்க வேண்டிய தலத்தில் இப்படி ஒரு அநியாய காட்சி நடக்கிறது. இந்த வீடியோ எடுப்பதை எனக்கு ரொம்பவும் சங்கடமாக சூழ்நிலை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த ஐயப்ப பக்தர் அவர் மூக்கை பொத்தி கொண்டு நிற்கிறார். அவ்வளவு ஒரு துர்நாற்றம் இருக்கிற இந்த இடத்தில். இது கொரோனாக்காக அல்ல, இது அது மனித கழிவு அகற்ற முடியாமல் அதை வீச்சத்துக்காக மக்கள் எவ்வளவு சங்கடத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்.
சாமி யாரும் வர வேணாம்னு சொல்லு சாமி. வந்து கஷ்டப்படுறதோட எங்கன்னா அடையாறு.
எல்லா பேரும் ஆன்லைனில் புக் பண்ணி வந்திருந்தவங்க தான் சாமி. எல்லாமே புக் பண்ணி வந்திருந்தாலும் இங்கே வந்து சரியான ஏற்பாடுகள் எதுவுமே இல்லை.
வேஸ்ட் சொல்லு.
என்ன பண்ணுறாங்கன்னே எந்த ஒரு விவரமும் இல்லை. எப்போ பார்ப்போம் வைப்போம், எதுக்கு இங்கே நிற்கிறோம், எந்த விவரமும் இல்லாமல் இருக்கும்.
சொல்லு.
சாயந்தரம் 4 மணிக்கு நாங்கள் கட்டுத்தாங்கணும் பம்பையிலேருந்து. இப்போ மணி 11:30 மணி. கிட்டத்தட்ட 7 மணி நேரம், 8 மணி நேரம் வரிசையில் நின்றுக்கிறோம். இதில் கை குழந்தையும் வச்சுருக்கோம் நாங்கள். எந்த ஒரு அடிப்படை வசதி, உணவு, இடம் எதுவுமே தரலை. இது இப்படியே நடந்துக்கிட்டே இருக்கிறது. இதுக்கு மக்களாகி நீங்களும் அரசு உயர் அதிகாரிகளும் கண்டு கொண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எவனும் போய் அதான் பண்ண மாட்டாங்க.
என்ன செஞ்சுட்டு பாவத்தை.
சாமி போகாதீங்க, இருங்க சாமி, அப்படி நிக்க சாமி, நில்லுங்க. போப்பா, போப்பா. உட்காருங்க சாமி, உட்காருங்க, உட்காருங்க.
கிஷோரு, சேர்ந்தே போடா, சேர்ந்தே போடா.
இப்படி சுகாதாரற்ற முறையில் இங்கே சபரிமலையில் வந்து எல்லா பேரையும் வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்காங்க.